ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோம். நாம எப்பவுமே எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் சரி, முருக வழிபாடா இருந்தாலும் சரி, சிவ வழிபாடா இருந்தாலும் சரி, பெருமாள் வழிபாடா இருந்தாலும் சரி, அது அம்பாள் வழிபாடா இருந்தாலும் சரி, விநாயக பெருமான வணங்கிதான் நம்மளுடைய வழிபாடை தொடங்கணும் அப்படிங்கிறது வா காலகாலமா வழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நாம பின்பற்றும் போது நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் எந்த விதமான சங்கடமும் இல்லாம நல்லபடியா தொடங்கி, அது விரதமா இருந்தாலும் சரி, வழிபாடா இருந்தாலும் சரி, நல்ல துவக்கத்தோடு ஆரம்பிச்சு நல்ல முடிவை தரும் அப்படிங்கிறது வழக்கம். இன்னைக்கு நாம இந்த பதிவுல செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் சேர்ந்த மாதிரி வரக்கூடிய நன்னாள்ல நாம முருகப்பெருமான எப்படி எல்லாம் வழிபாடு செய்யலாங்கிறத விரிவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தேய்பிறை சஷ்டினா என்ன, வளர்பிறை சஷ்டினா என்ன அப்படிங்கிறதையும் தெளிவா பார்த்துக்கலாம். எந்தெந்த நாள்ல என்னென்ன வழிபாடு செஞ்சா முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். எந்த வினையா இருந்தாலும் சரி, கந்தனோட அருள் இருந்தா போதும், அந்த வினையாகப்பட்டது வந்த வழி தானா ஓடிடும் அப்படின்னு சொல்வாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுதான் முருகப்பெருமான நாம நினைச்சி வேர் மேற்கொள்ளக்கூடிய விரதம் சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதத்தை நாம மனசார நல்லபடியா கடைபிடிச்சோம்னா நாம வேண்டக்கூடிய விஷயங்கள் நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறது வழக்கம். செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சஷ்டி ரொம்பவே சிறப்பு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் தேய்பிறை சஷ்டியும் சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி திதியிலிருந்து ஆறாவது நாள் வரக்கூடியதை தான் தேய்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்வாங்க. அமாவாசைய அடுத்து வரக்கூடிய சஷ்டிய சுக்லபக்ஷ சஷ்டி, அதாவது வளர்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. பௌர்ணமிய அடுத்து வரக்கூடிய சஷ்டியையும் அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய சஷ்டிகளையும் இந்த மாதிரி நாம எடுத்துக்கிறோம். திதிகளோட வரிசையில பாத்தீங்கன்னா சஷ்டி ஆறாவது நாளா வருது. அதனால அந்த ஒரு திதிக்கு மிகவும் வலிமை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. சகல மங்களங்களையும் ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய எண் தான் ஆறு. ஆஹ் இப்படி நாம இந்த வழிபாடை நாம செய்யும் போது முருகனுடைய அருள் மட்டும் இல்ல, மகாலட்சுமியுடைய அருளும் சேர்த்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நமக்கு வாழ்க்கையில என்ன துன்பம் வந்தாலும் சரி, அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான மனதைரியம் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமான வணங்கி வழிபட தைரியம் நிச்சயமா நமக்கு கிட்டும். விதியையே மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தது முருகப்பெருமானுக்கு நாம் இருக்கக்கூடிய சஷ்டி விரதம். உங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை இருந்தாலும் சரி, குழந்தை வேண்டி கோரிக்கை இருந்தாலும் சரி, நல்ல வேலை வாய்ப்பு, அது மட்டும் இல்லாம கல்வியில சிறக்கணுமா, ஞானம் வேணுமா, எந்த மாதிரியான வேண்டுதலா இருந்தாலும் சரி, நாம முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருந்து நாம நாம வேண்டக்கூடியத கண்டிப்பா பெற முடியும். உங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு இருந்தா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் முருகனுக்கு செவ்வரளி மாலை, ஆஹ் இல்ல செவ்வரளியில பூவோ இல்ல முல்லை பூவோ வாங்கி கொடுக்கணும். அது கூடவே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர நிச்சயமா திருமண வாழ்க்கை அமையும். அதே மாதிரிதான் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வேண்டிக்கிறவங்களும் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சு வந்தா கண்டிப்பா அதுல உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது தடைகள் இருந்திருந்தா கூட அது எல்லாத்தையும் நீக்கி நிச்சயமா முருகப்பெருமான் அருளால குழந்தை பாக்கியம் கிட்டும். அதுலயும் குறிப்பா குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க கணவனும் மனைவியுமா சேர்ந்து இருந்தா பலன் ரெட்டிப்பா இருக்கும். ஆஹ் இல்ல அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் அந்த குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டக்கூடியவங்க முருகப்பெருமான மனசால நினைச்சு விரதம் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் வீட்லயேவும் இந்த முருக வழிபாடு செய்யலாம். சஷ்டி வழிபாடு கோயிலுக்கு போயும் செய்யறது ஆஹ் சிறப்பான பலன்களை தரும். ஆஹ் நீங்க வீட்லயே இப்ப நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா முருகனுடைய படம் இருந்ததுன்னா சந்தன குங்குமம் வச்சு பொட்டு வச்சு முருகனுக்கு உகந்த நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, முல்லை, ஆஹ் அப்படி இல்லைன்னா வாசனையான மல்லிப்பூ, முக்கியமா அரளி, செவ்வரளி, ஆஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு செம்பருத்தி பூ, இந்த மாதிரி பூக்களை வைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பா உங்களுடைய வழிபாட்டுல தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களால என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அது சர்க்கரை பொங்கலா இருந்தாலும் சரி, இல்ல எங்களுக்கு நேரம் இல்லைன்னா வெல்லத்துல கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வெல்லமோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ கலந்தா அவலை கூட நீங்க முருகருக்கு நெய்வேத்தியமா வச்சு இந்த வழிபாடை செய்யலாம். இதுல நமக்கு முக்கியமான தேவை என்னன்னா நீங்க மனசார முருகனை நினைச்சு விரதம் இருக்கணும், அவ்வளவுதானே தவிர்த்து இதுல பெருசா கஷ்டத்துக்கு எதுவுமே இல்ல. குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க காலையில இருந்து உபவாசமா இருந்து சாயங்காலம் சஷ்டி அன்னைக்கு ஆறு மணிக்கு மேல முருகப்பெருமானுக்கு நெய் தீபமோ இல்ல நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி ஆஹ் முருகப்பெருமானுக்கு நான் சொன்ன நெய்வேத்தியங்களை வச்சு, இல்ல எனக்கு இதெல்லாம் பண்ண முடியலன்னா வெறும் வெத்தலை பாக்கு வச்சு கூட பூஜை பண்ணலாம். ஆத்மார்த்தமா செஞ்சீங்கன்னா முருகர் நிச்சயமா நல்ல பலனை கொடுப்பார். உங்க வீட்டுக்கு அருகேயே கோவில் இருக்கு, முருகர் கோவில் இருக்குன்னா முருகரை போய் காலங்காத்தால தரிசனம் பார்த்துட்டு வந்து இந்த விரதத்தை தொடங்குறது ரொம்பவே சிறப்பான பலன்களை தரும். முருகப்பெருமான மனசார வேண்டி நீங்க இந்த விரதத்தை இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியமா கண்டிப்பா கிடைக்கும். திருமண தடையா அதுவும் விலகி நல்லபடியா திருமணம் நடக்கும். செல்வ வளம் வேணுமா, வறுமை நீங்கணுமா, கடன் தீரணுமா, மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரணுமா, மனவேதனைகள் நீங்கணுமா, மனசுக்கு நிம்மதி வேணுமா, ஆரோக்கியம் வேணுமா, இப்படி அடுக்கிக்கிட்டே போகக்கூடிய எல்லா விதமான சங்கடங்களையும் தீர்க்கக்கூடியதுதான் முருகப்பெருமான நாம மனசார வேண்டி வழிபடக்கூடிய சஷ்டி விரதம்.
அதோட நீங்க இந்த வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமான மனசார நினைச்சி முருக மந்திரங்களையும் சேர்த்து சொல்லும் போது அளப்பரிய பலன்களை பெறலாம். நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்லி எத்தனை முறை வேணும்னாலும் முருகனுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் கந்தசஷ்டி கவசத்தை தினமும் பாராயணம் பண்றவங்க உண்டு, அது ரொம்பவே விசேஷம். அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி சஷ்டி தினங்கள்லையும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல முடிஞ்ச அளவுக்கு கந்தசஷ்டி பாராயணம் செய்யறது நல்ல பலன்களை கிடை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க எப்பவுமே உங்களுக்கு ஒரு வழக்கத்தை வச்சுக்கோங்க. தினமும் ஒரு திருப்புகழ் சொல்றது, தினமும் ஒரு கந்தர் அனுபூதி சொல்றது, தினமும் வந்து நான் வந்து ஓம் சரவண பவா சொல்லுவேன்னு சொல்லி ஏதாவது ஒரு வழக்கத்தை நீங்க பின்பற்ற தொடங்குனீங்கன்னா நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். இதெல்லாம் முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, தினமும் நீங்க கந்தசஷ்டி கவசம் கேளுங்க. ஏதாவது ஒரு திருப்புகழை பிடிச்சுக்கிட்டு கேட்க ஆரம்பிங்க. கண்டிப்பா நீங்க திருப்புகழை சொல்லவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்குங்கிற நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா பலன் ரெட்டிப்பா இருக்கும். இதெல்லாம் முடியலங்க, எனக்கு எளி எளிமையா சொல்லுங்க அப்படின்னா இருக்கவே இருக்குது. ஓம் சரவண பவான்னு சொல்லி குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறை, அதிகபட்சம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நூத்தி எட்டு முறை நீங்க முருகன் படத்துக்கு முன்னால உட்கார்ந்து ஓம் சரவண பவா மந்திரத்தை சொல்ல நிச்சயமா நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கந்தர் அனுபூதியில வரக்கூடிய உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே இந்த மந்திரத்தையும் ஆறு முறை சொன்னீங்கன்னா நிச்சயமா நல்ல பலன்கள் கிடைக்கும். இத்தனை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? உங்களால எது முடியுமோ அதை மனசார சொல்லி முருகான்னு சொல்லி இந்த விரதத்தை கடைபிடிங்க. கண்டிப்பா நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நிச்சயமா நிறைவேறும். முருகனுடைய அருளோடு உங்கள் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது அனைத்தையும் பெற என்னுடைய வேண்டுதல்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாகவே அமையட்டும். ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவா.